உலகத் தமிழர்களின் உன்னத குரல், தொன்மை தமிழின் பண்பாட்டுத் திரள், அமெரிக்க முத்தமிழ் தொலைக்காட்சி.
அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்க முத்தமிழ் தொலைக்காட்சி அமெரிக்க முத்தமிழ் இலக்கிய பேரவை சார்பாக இனிக்கும் இலக்கிய இன்பம் என்ற பகுதியில் சிலப்பதிகாரத்தின் சுவை மிகுந்த பகுதிகளையும் ஒப்பிட்டு நோக்கக்கூடிய பகுதிகளையும் கூறிக்கொண்டிருக்கிறேன். இவற்றில் சிலப்பதிகாரத்தின் ஊர் சூழ்வரி, அதைத் தொடர்ந்து வழக்குரை காதையின் பகுதி, அழற்படு காதை, வஞ்சினமாலை பகுதிகளில் மிகவும் நெஞ்சை தொட்ட சோகத்தினுடைய உச்சக்கட்ட பகுதிகளாக இருப்பனவற்றை பார்த்தோம். இப்பொழுது அவற்றினுடைய நிறைவாக மதுரை காண்டத்திலே கடைசியாக வருகிற கட்டுரை காதையிலே கண்ணகியினுடைய உச்சபட்ச சோகத்தை பார்த்து இந்த பகுதியிலே நிறைவு செய்ய விருப்பப்படுகிறேன். அதாவது சிலப்பதிகாரத்தினுடைய அடிப்படை கருத்தாக இருப்பதே அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாவதும் உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்தலும் ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்பதுதான் கருத்து. இந்த மூன்று கருத்தையும் விளக்க வந்த இளங்கோவடிகள் அரசியலிலே தவறு செய்த பாண்டிய மன்னனுக்கான தீர்ப்பினை அங்கே வழங்கி விடுகிறார். உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவது இந்த பகுதியினுடைய மதுரை காண்டத்திலும் அதைத் தொடர்ந்து வருகிற வஞ்சிக் காண்டத்திலுமாக தெய்வ நிலைக்கு உயர்த்தப்படுவதை நாம் பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து வருகின்ற நல்ல கருத்துகள் விதி, இதற்கெல்லாம் காரணம் என்ன என்று சொன்னால் விதி ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். ஐயன் தொல்காப்பியன் சொல்லுவான், ஊழின் பெருவலியாவுல மற்றொன்று சூழினும் தான் முந்துரும். விதியை காட்டிலும் பெரியது வேறென்ன இருக்கிறது? எது வந்தாலும் அதற்கு முன்னதாக வந்து நிற்பது விதிதானே என்று ஐயன் வள்ளுவன் அங்கே கூறியது போல இந்த சிலப்பதிகாரத்தின் நிகழ்வுகளெல்லாம் நடைபெறுவதற்கு காரணமாக இருப்பது விதி என்ற ஒன்றை இந்த இடத்திலே இளங்கோவடிகள் மிக அழகாக சொல்லுவார். இப்பொழுது மதுரை நகரத்தை எரியூட்டிய அழித்த பிறகு கண்ணகியினுடைய நிலைமையிலும் ஒரு வருத்தமானது இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த தெய்வமானது சொல்கிறது, நீ இவ்வளவு துன்பம் அடைவதற்கெல்லாம் என்ன காரணம் என்று சொன்னால் உன்னுடைய விதிப்பயன் என்று முன்வினையில் கோவலனுடைய நிலைமையும் கண்ணகியினுடைய நிலைமையும் வேறு ஒரு கதாபாத்திரத்தின் வாயிலாக மிகவும் அழகுபட சொல்லிச் செல்கின்ற இளங்கோவடிகள் பின்னதாக தெய்வம் கூறுவதாகவே குறிப்பிடுகிறார். உம்மை வினை வந்து உறுத்த காலை செம்மையிலோருக்கு செய்தவம் உதவாது, வாரொலி கூந்தல் நின் மணமகன் தன்னை ஈரேழ் நாள் அகத்து எல்லை நீங்கி வானோர் தங்கள் வடிவின் அல்லதை ஈனோர் வடிவிற் காண்டல் இல் என மதுரமா தெய்வமா பத்தினிக்கு விதிமுறை சொல்லியது. மிக அற்புதமான வரிகளாக இவற்றை நாம் பார்க்கிறோம். அதாவது முன்வினை பயன் வந்து சேரும் பொழுது செம்மையில்லாத நிலையினருக்கு செய்த தவமும் கூட வந்து கை கொடுக்காது, அவன் செய்த அறம் கூட வந்து கை கொடுக்காது என்ற ஒரு கருத்தை தெய்வம் சொல்லுகிறது. நீண்டு தழைத்த கூந்தலை உடையவளே, நின் மணமகனாகிய கோவலனை இன்றைக்கு 14வது நாள் பகல் பொழுது கழிந்த பின்னர் நீ மனித வடிவில் காண மாட்டாய். பிறகு என்ன வடிவில் காண்பாய்? வானோர்களின் வடிவிலே நீயும் காண்பாய், மனித வடிவில் காண மாட்டாய் என்று சொல்லுகின்ற பாங்கு உன் கண்ணுக்கு தெரியும், பிறர் கண்ணுக்கு தெரிய மாட்டான் என்ற விதிமுறை சொல்லிய பின்னர் தெய்வம் அந்த நகரை பற்றிய அழலையும் நெருப்பையும் தணிவித்து மதுரை மாநகரம் அந்த நீரு பூத்த நெருப்பாக நெருப்பு அணைந்ததையும் அணைத்ததையும் அணைத்துவிட்டு தெய்வமானது சென்று விடுகிறது. அதன் பின்னர் கண்ணகி என்னானால் தனியலாக வந்தாளே, இப்பொழுது அவள் செல்ல வேண்டிய நிலைமை. கருத்துரு கணவர் கண்டபின் அல்லது இருத்தலும் இலேன் நிற்றலும் இலன் என கொற்றவை வாயிற் பொற்றொடி தகர்த்து கீழ்த்திசை வாயிற் கணவனோடு வந்தேன். என்ன அருமையான வரிகள் பாருங்கள். நான் மதுரை மாநகரத்தினுடைய கிழக்கு திசை வாயிலாக நான் வந்தேன், இப்பொழுது நான் மேற்றிசை வாயில் வரியேன் பெயர்கு. நாங்கள் வந்த பொழுது இரண்டு பேருமாக வந்தோம். ஏற்கனவே அங்கே நாம் பார்க்கின்ற பொழுது மதுரை காண்டத்திலே இது புனல் அன்று பூம்புனல் என்று மதுரை மாநகரத்தினுடைய வையையாரது பொங்கி பெரு ஓடிக்கொண்டிருக்கிறது. அங்கே தெய்வத்துக்கு சூட்டிய மலர்களெல்லாம் நிறைந்து காணப்படுகிறது. அதை பார்த்த இளங்கோவடிகள் வர்ணித்தது அந்த இடத்திலே இது பூம்புனல் ஆறு, புனல் ஆறு அன்று, இது சாதாரண ஆறு கிடையாது வைகை, இது பூம்புனல் ஆறு என்று சொல்லி அங்கே வர்ணித்தார். அங்கே இருவருமாக வந்தனர். கொடிகளெல்லாம் வராதே வராதே என்று மறித்து கை காட்டுவன போல் இருந்தன என்று தற்குறிப்பேற்றணியாக சொன்னார். இங்கே கண்ணகி தன் ஒற்றை குரலாக சொல்கிறாள், நாங்கள் இருவராக வந்தோம், நான் ஒருவராக வெளியேறினேன். நாங்கள் கிழக்கு வாயில் வழியாக வந்தோம், இதோ நான் வறியவளாய் மேற்கு திசையில் நோக்கி நான் செல்கிறேன் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த அவலச்சுவை, கருத்து, சோகம், கோபம், இனி என்ன செய்ய போகிறோம், ஒரு ஏக்கம், எதிர்பார்ப்பு, ஏமாற்றம், வெறுமை, வறுமை அனைத்தும் கண்ணகியினுடைய வரிகளில் ஒளிந்திருப்பதாக நான் பார்க்கிறேன். கீழ்த்திசை வாயிற் கணவனோடு புகுந்தேன். எவ்வளவு ஒரு தத்ரூபமான வரிகள் இவை. மேற்றிசை வாயில் வரியேன் பெயர்கு என என் கருத்திலேயே நிறைந்த கணவனை கண்டபின் அல்லாது நான் என் கணவனை பார்ப்பேன். ஏன்னா மதுராவதி தெய்வம் சொல்லிவிடுச்சில்ல, உன் கணவனை பார்ப்ப, ஆனால் நீ மனித வடிவத்தில் பார்க்க முடியாது. எந்த வடிவத்தில் பார்ப்ப? தெய்வ வடிவத்தில் பார்ப்ப என்று சொல்லிவிட்டதல்லவா? அவனை பார்ப்பேன், நிற்க அவனை பார்க்கும் வரையிலும் நான் நிற்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு கீழ்த்திசை வாயில் வழியாக இம்மதுரையில் என் கணவனுடன் புகுந்தேன். மேற்றிசை வாயில் வழியாக அவனை இழந்த வறியவளாக யானும் வெளியேறுகிறேன் என வருந்தியவளாய் மதுரை நகரை விட்டு வெளியேறி நடந்தாள். அதன் பின்னர் என்ன நடந்தது? இரவும் பகலும் மயங்கினல் கையற்று உறவினீர் வையை ஒருகரை கொண்டு ஆங்கு அவலை என்னால் அவலித்து இழிதலின் மிசையை என்னால் மிசை வைத்து ஏறலின் கடல் வயிறு கிழித்து மலை நெஞ்சு பிளந்து என்று அப்படியே வரிசையாக சொல்லிக்கொண்டு அந்த கண்ணகி சென்ற பாதே. பிறகு அவர் வஞ்சிக்காண்டத்தில் என்ன நடக்கிறது என்று சொல்ல வேண்டும் அல்லவா? அதற்காக அவள் தனிய ஒருத்தியாக நடந்து அந்த வேங்கை மரத்தின் கீழ் அமருகிற காட்சியையும் அங்கேயும் சோகம் இருக்கிறது. ஆனால் இங்கே கண்ணகி தன் வாழ்க்கையை முடித்துவிட்டு, அதாவது கணவனுடன் தான் வாழ்ந்த வாழ்க்கை நிறைவுற்ற பின் தனி ஒருவளாய் அவள் செல்கின்ற அந்த வாழ்க்கை வஞ்சிக்காண்டத்திலே தெய்வமாக்கப்படுகின்ற வாழ்க்கை. இந்த பகுதியில்தான் அவலச்சுவை அதிகமாகவும் ஒப்பிட்டு நோக்க வேண்டிய நிலைமையிலும் இருந்தது என்பதற்காக இந்த பகுதியை எடுத்து இலக்கிய இன்பமானது இலக்கியத்தை மட்டும் சொல்லவில்லை, அந்த இலக்கியம் பேசப்படுகின்ற பொழுது அது இன்பமாகவும் துன்பமாகவும் என் வகை மெய்ப்பாடுகளையும் உள்ளடக்கியதாக மனிதனினுடைய உணர்வுகளை சுண்டி இழுப்பதாக இளங்கோவடிகள் மிக மிக அற்புதமாக சமைத்திருக்கிறார். அதனால்தான் அன்று தொற்று இன்று வரை அந்த காப்பியமானது பேசப்படுகிறது. கடைசி தமிழன் உள்ளவரையில் நம்முடைய இளங்கோவடிகளின் சிலப்பதிகாரம் சீர்பெற்று நிற்கும் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். திருச்சியிலிருந்து மா மங்களமேரி. நன்றி, வணக்கம்.